வணக்கம் அன்பு நண்பர்களே, ஜிவிஎஸ் வழங்கும் இந்த வீடியோவில் புத்தம் புதிய வேலை வாய்ப்புகள் பிப்ரவரி பிப்ரவரி மாதத்தோட இறுதியில் இருக்கும். இன்னைக்கு இருபத்தஞ்சாம் தேதி. இன்னைக்கு டேட்ல எத்தனை நிறுவனங்கள்ல வேலை வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத்தமாக முந்நூற்றி எண்பத்தஞ்சு நிறுவனங்கள்ல இன்னைக்கு டேட்ல வேலை வாய்ப்பு இருக்கு. இந்த முந்நூற்றி எண்பத்தஞ்சு நிறுவனங்கள்ல உங்களுக்கு மேட்சா என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். வாங்க, நீங்க எதிர்பார்த்த வேலை வாய்ப்பு இந்த வீடியோவில் உங்களுக்கு கிடைக்க போகுது. முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு முந்நூறுல இருந்து நானூறு பேர் கால் பண்றீங்க. இன்னைக்கே வேலைக்கு போகணுங்கிறவங்க மட்டும் கால் பண்ணுங்க, உறுதியா உங்களுக்கு வேலை கிடைச்சிரும். அதுக்காக தான் ஜிவிஎஸ்ல ஆறு ஹெச்ஆர் இருக்காங்க. இன்னைக்கே வேலை வாய்ப்பு வேணும், இன்னைக்கே ஜாயின் பண்ணணும், இன்னைக்கே கம்பெனிக்கு இன்டர்வியூ போறதுக்கு ரெடி ஆகுறவங்க மட்டுமே கால் பண்ணுங்க. மற்றவங்க என்கொயரி பண்ற கால் பண்ண வேண்டியதில்லை. உங்களுக்காகத்தான் ஜிவிஎஸோட மொபைல் ஆப் இருக்கு. நம்மளோட மொபைல் ஆப்ல போய் நீங்க எல்லா வேலை வாய்ப்பையும் பார்த்துக்கலாம். இலவச வேலை வாய்ப்பு தான். அந்த என்கொயரி பண்ணணும் அப்படிங்கிறவங்க அந்த ஆப்ல பார்த்துக்குங்க, நம்ம வெப்சைட்ல பார்த்துக்குங்க, நம்ம யூடியூப் சேனல்லையும் பார்த்துக்கலாம். வேலைக்கு போகணுங்கிறவங்க உடனே nine six two nine double two double two double seven call பண்ணுங்க. உடனே கம்பெனி நம்பர் அனுப்புவாங்க. ரெண்டே நாள்ல நீங்க வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணிடலாம். வாங்க, வேலை வாய்ப்புகளை ஒன் பை ஒன்னா நம்ம பார்க்கலாம். முதல் வேலை வாய்ப்பு, தமிழ்நாடு முழுவதும் நிறைய ஹெல்ப்பர் இருப்பீங்க. உங்களுக்கு எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்கு. அதுல ஒரு நிறுவனம் தான் டிஎம்ஜி எக்ஸ்போர்ட். தங்குற இடத்தோட ஹெல்ப்பர் இருக்கு. சிவன் தேட்டர் கிட்ட பதினாலாயிரத்துல இருந்து பதினெட்டாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்த நிறுவனம் பாருங்க, செக்கர். நிறைய பெண்கள் தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு வேணும், எளிமையான வேலை வாய்ப்பு இருக்கணும், பனியன் துறையில வேலை வாய்ப்பு வேணும், இந்த பீஸ் செக் பண்ற மாதிரி வேலை வாய்ப்பு வேணும் கேட்டிருந்தீங்க. தங்குற இடத்தோட தமிழ்நாடு முழுவதும் இருந்து அருமையான வேலை வாய்ப்பு டிஎம்ஜி எக்ஸ்போர்ட், சிவன் தேட்டர் கிட்ட தங்குற இடத்தோட செக்கர் வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்த நிறுவனம் பாருங்க, நிட்டிங் ஹெல்ப்பர். அதாவது நான் ஹெல்ப்பரா போறேங்க, பட் தொழில் கத்துட்டு என் சம்பளமும் உயரணும். இது நிட்டிங் ஹெல்ப்பரா போனீங்கன்னா நிச்சயமா நீங்க நிட்டிங் ஆபரேட்டரா, நிட்டிங் ஃபோர்மேனா தொழில் கத்துட்டு உயர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. முப்பத்தெட்டாயிரம் நாற்பதாயிரம் சம்பளம் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஜெய் சாய் நிட்ஸ்ல நிட்டிங் ஹெல்ப்பர் கருவம்பாளையத்துல தங்குற இடத்தோட பதினாலாயிரத்துல இருந்து பதினெட்டாயிரம் சம்பளம். அதுவாக பாருங்க, junior merchandiser Mercer apparel M S Nagar பகுதி, தங்குற இடத்தோட முப்பதாயிரம் சம்பளம் ஜூனியர் மெர்ச்சன்டைசர்.
அடுத்து நிறைய எலக்ட்ரீஷியன் கேட்டிருந்தீங்க, வந்தாச்சு பாருங்க வேலை வாய்ப்பு. ரூபா அன்கோ எலக்ட்ரீஷியன் அங்கேரிபாளையம் இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். அடுத்து நந்தனா கிளாத்திங் ஆபீசர்ஸ் ஃபீமேல் பூலுவட்டி பதினாலாயிரம் சம்பளம். இந்த மாதிரி எக்கச்சக்கமான வேலை வாய்ப்புகள் நம்ம ஜிவிஎஸ்ல இருக்குது. ஜிவிஎஸோட மொபைல் ஆப் நம்ம கூகுள் பிளே ஸ்டோர்ல போய் GVS Jobs கொடுங்க. இல்லைன்னா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லயே மொபைல் ஆப்போட லிங்க் கொடுத்துருக்கேன். நம்ம ஜிவிஎஸ்ல வேலை தேடுற ஒவ்வொரு பேத்துக்கும் கம்பெனி நம்பர் அனுப்புற அந்த டீட்டெயிலேயே உங்களுக்கு மொபைல் ஆப்போட லிங்க் வரும். மொபைல் ஆப்ல கிளிக் பண்ணி பாருங்க. இப்ப நான் சொல்லிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம இன்னும் முன்னூத்தி எண்பத்தஞ்சு நிறுவனங்கள்ல வேலை வாய்ப்பு இருக்குது. எல்லாம் நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவில் இருக்கிற எதிர்பார்க்கிற சம்பளத்துல இருக்கிற வேலை வாய்ப்பு தான். இப்ப வருது பாருங்க மொபைல் ஆப் கிளிக் பண்ணீங்கன்னா போதும், உங்க கைபேசியிலே அத்தனை வேலை வாய்ப்பையும் நீங்க பாத்துக்கலாம். வாங்க வேலை வாய்ப்புல டீட்டெயிலா பார்க்கலாம். நந்தனா கிளாத்திங்ல ஆபீசர்ஸ் அண்ட் ஃபீமேல் இருக்கு. டிவிஜி ஃபேஷன்ல அக்கௌண்டன்ட் மேல் இருக்கு. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருபத்தோராயிரம் சம்பளம். அண்ணாமலை ரோல் ஃபியூசிங் ஹெல்பர் கேக்குறாங்க புது பஸ் ஸ்டாண்ட் கிட்ட. கோவர்த்தனா வாட்டர்ல அக்கௌண்டன்ட் மேல் இருக்கு. இந்த நிறுவனத்துல நிறைய பேரு அக்கௌண்டன்ட் பிஎன் ரோடு பகுதியில் கேட்டிருந்தீங்க. இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் கோவர்த்தனா வாட்டர் அக்கௌண்டன்ட் மேல். அடுத்து எஸ்ஆர்பி நிட் பினிஷர்ஸ் ஹெல்பர் கேக்குறாங்க வஞ்சிபாளையம். அடுத்து G K cars driver L M V Karumbapalayam, எல்லாம் தங்குற இடத்தோட. ஈஸ்டர்ன் கிளாத்திங் ஃப்ரெஷர் கேக்குறாங்க உஷா தேட்டர் கிட்ட. ஈஸ்டர்ன் கிளாத்திங்லயே லைன் சூப்பர்வைசர் பத்தொன்பதாயிரம் சம்பளம். விஸ்தாரா கார்மெண்ட்ஸ் ஃப்ரெஷர் மேல் இருபத்தோராயிரம் சம்பளம். சென்னியப்பா யார்ன் ஸ்பின்னர்ஸ் நிட்டிங் சூப்பர்வைசர் இருபத்தி ஆறாயிரம் சம்பளம். சஸ்டிக் டெக்ஸ் ஹெல்பர் வாரணாசி தேட்டர் கிட்ட. ஸ்மார்ட் ஃபிட் கார்மெண்ட்ஸ்ல ஜூனியர் மெர்ச்சன்டைசர். இந்த மாதிரி எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இன்னைக்கு டேட்ல இன்டர்வியூ இருக்கு. முன்னூத்தி எண்பத்தஞ்சு நிறுவனங்கள் இருக்கு. மூவாயிரத்தி அறுநூறு பேத்துக்கு மேல வேலை கிடைக்கும். ஜிவிஎஸ்க்கு கால் பண்ற அத்தனை பேத்துக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். மறுபடியும் நான் அந்த ஒரு விஷயம் தான் சொல்றேன், இன்னைக்கு இன்டர்வியூ போகும்னு நினைக்கிறவங்க மட்டும் கால் பண்ணுங்க. என்கொயரி பண்றதுக்காக கால் பண்ண வேண்டாம். ஜிவிஎஸ்ல ஒரு நாளைக்கு முந்நூறுல இருந்து நானூறு கால் வந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு ஹெச்ஆரும் தினமும் அஞ்சுல இருந்து பத்து பேர்த்த வேலை வாய்ப்புக்கு கொடுத்து அவங்கள ஜாயின் பண்ணணும் அப்படிங்கறதுக்காக காத்திருக்காங்க. எவ்வளவு பேர் இன்டர்வியூ அட்டன் பண்ணாங்க, எவ்வளவு பேர் ஜாயின் பண்ணாங்கன்னே ஒரு வீடியோ நான் சனிக்கிழமை போட்டிருக்கேன், பாருங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மெயினா நம்ம யூடியூப் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா உடனே பண்ணிருங்க. நம்ம மொபைல் ஆப்பை டவுன்லோட் பண்ணாம இருந்தா உடனே பண்ணிருங்க. நூறு சதவீதம் இலவச வேலை வாய்ப்பு, அனைத்து வேலை வாய்ப்பும் உங்கள் ஏரியா வேலை வாய்ப்பு, நீங்க எதிர்பார்க்கிற சம்பளத்தில் இருக்கிற ஹை சேலரி வேலை வாய்ப்பு தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கிற அனைத்து வேலை வாய்ப்பும். பதினஞ்சு வருஷமா இதே சேவையில இருக்கோம். பதினாறாவது வருஷத்துல ஒரு ஏப்ரல் மாசத்துல இருந்து அடியெடுத்து வைக்கிறோம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.